Good morning good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, விசுவாவசு வருடம் மே மாதம் வெள்ளிக்கிழமை, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இது இருபத்தி ஆறாம் நாள். துவாதசி திதி மாலை நாலு வரைக்கும் இருக்குது. அதர் இன்னைக்கு ஃபுல்லாமே துவாதசி திதி. அதற்கு பிறகு ஹஸ்த நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், பரசுராம துவாதசி, மதுரை ஸ்ரீ மூனா மீனாட்சி சொக்கநாதர் ரத உற்சவம். இன்றைக்கி வந்து மீனாட்சி சொக்கநாதர் ரத உற்சவம். மதுரை சித்திரை திருவிழா ரொம்ப அமோகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ரத உற்சவம் இரவு வந்து சப்தாவர்ணம், உமாபதி சிவாச்சாரியார் குரு பூஜை, சுப முகூர்த்த நாள் இன்னைக்கு. அதே மாதிரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளை சனிக்கிழமை வந்து பிரதோஷம், சனி பிரதோஷம். நாளைய விசேஷம் சனி பிரதோஷம். திருமாவிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் கோவிலிலிருந்து புறப்பாடு. திருமாவிருஞ்சோலையிலிருந்து கள்ளழகர் வந்து புறப்படுறாரு. அதே மாதிரி பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி வந்து உலக அன்னையர் தினம். திருமாவிருஞ்சோலை கள்ளழகர் கள்ளர் திருக்கோலமாய் தல்லாகுளத்தில் எதிர் சேவை எதிர் சேவை வந்து செய்கிறாங்க பதினோராம் தேதி. பன்னிரெண்டாம் தேதி தான் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது. அதனால் வந்து இது மிக முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாள். சரி, இன்றைய கிரக நிலவரம். இன்றைய கிர சூரிய உதயம் வந்து ஆறு ஐம்பத்தி நாலு, மேஷ நாளிகை ஆறு நாற்பத்தி எட்டு, துவாதசி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு மிதுனம், கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, அப்புறம் கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் சுக்கிரன். பயமும் தயக்கமும் உள்ளவர்கள் தோல்வி தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். பயமும் தயக்கமும் இருப்பவர்கள் வந்து தோல்வியும் தோல்வி உள்ளவர்களை தோல்வி தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கௌரி நல்ல நேரம் வந்து கா ரெண்டரை பன்னெண்டரை டு ஒன்றரை, மாலை நாலரை டு ஆறரை. கௌரி நல்ல நேரம் ஒன்றரை டு ரெண்டரை, மாலை ஆறரை டு ஏழரை. சூலம் வந்து மேற்கு, பரிகாரம் வந்து வெள்ளம், கரணம் வந்து ஒன்றரை டு மூணு, ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகன் வந்து ஏழரை டு ஒன்பது, யமகண்டம் மூணு டு நாலரை, சந்திராஷ்டிரமம் சதய நட்சத்திரத்துக்கும் பூர பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் தாமதம், மிதுனம் எதிர்ப்பு, கடகம் உற்சாகம், சிம்மம் சினம், கன்னி சுகம், துலாம் அச்சம், விருச்சிகம் களிப்பு, தனுசு லாபம், மகரம் நிம்மதி, கும்பம் பகை, மீனம் புகழ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளை விசேஷங்கள் வந்து சனி பிரதோஷம். சிவபெருமான் கோயிலுக்கு போய் சிவ சிவபுராணம் படிங்க, சிவன் தரிசனம் செய்யுங்க, இல்லை வீட்டில் இருந்தே செய்யுங்க. முதுமையை முன்னிட்டு முன்னதாக செய்து வைக்கும் பாதுகாப்புகள் சிறந்தது கல்வி தான். எந்த அளவுக்கு ஒழுக்கம், ஆன்மீகம் எல்லாமே முக்கியமோ அந்த அளவிற்கு கல்வியும் முக்கியம். கல்வி தான் முக்கியம். கல்வி இருந்தால் தான் செய்ய முடியும், இல்லாட்டினா ஒன்றுமே பண்ண முடியாது. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கள் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, நாளைக்கு இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறாம் நாள் சுப முகூர்த்த நாள். அதிதி பரசுராம துவாதசி, தேவப்பெருமாள் கருவூரார் சித்தர் ஜெயந்தி. நாளை சனி பிரதோஷம், சித்ரா தீர்த்தம், சின்னமஸ்தா ஜெயந்தி, நள்ளிரவு மதுரகவி ஆழ்வார். அதற்கு பிறகு நரசிம்ம ஜெயந்தி வருகிறது. நரசிம்ம ஜெயந்தி என்னைக்குன்னா இருபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை. விவாகம் இருபத்தி ஒன்பது பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி. பௌர்ணமிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்திரகுப்த பூஜை, ஆகமசாலை புத்த ஜெயந்தி, அர்த்தநாரீஸ்வரர் விரதம், சம்பத் கௌரி விரதம். அன்னைக்கு தான் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் கள்ளழகர் ஸ்ரீ வைகை ஆற்றில் எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு திருநாள் புத்த பூர்ணிமா. ரொம்ப ரொம்ப சித்ரா பௌர்ணமிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். எல்லா கோவில்லையுமே விசேஷமான ஒரு நாள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். இதுவுமே இருங்க. இன்றைக்கி வந்து ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா.
ராகு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி என்ன நாம் வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ராகு கேது பெயர்ச்சி பொதுவாகவே நம்ம பிள்ளையார் வழிபாடு எடுத்துக்கொள்கிறது நல்லது. அதே மாதிரி ஹனுமன் ஜெயந்தி, ஹனுமனுக்கான ஒரு இது, பெண்களுக்கான பலன்கள். ராகு கேது பெயர்ச்சியினால் பெண்களுக்கு விரயம் அதிகரிக்கும். வீடு மாடும், இடமாற்றம் உறுதியாகும். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அதிகரிக்கும். புனித பயணங்கள் கவனம் செலுத்துவீர்கள். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கடக குருவின் பெயர்ச்சிக்கு பின்னால் நிலைமை சீராகும். திருமண முயற்சி கைகூடும். பொருளாதாரம் வள வலுவடையும். பிள்ளைகளின் எண்ணங்களை பூர்த்தி செய்வீர்கள். இது வந்து இன்னொன்று படிக்காத விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகுது. சரி, ஸ்லோகம். கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம். நலம் தரும் நாராயணன் மந்திரம். நலம் தரும் நாராயணன் மந்திரம். நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம். புள்ளினம் பாடுது புருஷோத்தமா, புலர்ந்த பின் துயிர்கொள்ளல் அழகாகுமா? பள்ளியெழும் காட்சியினை பார்க்கவே கண்கள் பரந்தாமா, உன் புகழை பாடவே பண்கள் கிள்ளிடும் துளசியினால் தேடி வரும் உன்னை நல்லவனே நாயகனே நான் உரைப்பேன் என்னே. புள்ளினம் பாடுது புருஷோத்தமா, புலர்ந்த பின் துயில்கொள்ளல் அழகாகுமா? நாராயணம் பஜே நாராயணம். திருப்பதி மலை மேல் இருப்பவனே, தீராத வினைகளை தீர்ப்பவனே, திருவேங்கடமுடையானே, சீனிவாசா கோவிந்தா, ஹரே வெங்கடேஷா வைகுந்தா, ஏழுமலை மேல் இருப்பவனே கோவிந்தா.
எங்கள் உளமென்னும் கோவிலில் வசிப்பவனே, உலகோரை வாழ வைக்க வந்தவனே, வெங்கடரமணா கோவிந்தா, ஹரே சங்கடஹரணா வைகுந்தா கோவிந்தா. எங்கள் உள்ளத்திலே வீற்றிருக்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கையெல்லாம் ரொம்ப வலிக்குது, வெயில் ரொம்ப, கரண்ட்டு வேறு பொழுதுக்கும் போய் போய் வரும். மதுரை சித்திரை திருவிழா சித்ரா பௌர்ணமி அன்று ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா கோவில்லையும் விசேஷமாக இருக்கும். அன்னைக்கு வந்து நாம் ஏதாவது ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. ஆமாம், உடம்பெல்லாம் ரொம்ப இளைச்சிருச்சு.